ஒரு கருத்தரங்கை நடத்துவதற்கு இங்கிலாந்திலிருந்து ஒரு அறிஞர் வந்திருந்தார். ஐந்து நாள் கருத்தரங்கு. ஐந்து நாளும் எல்லா அமர்வுகளிலும் தவறாமல் கலந்து கொள்பவருக்கு கருத்தரங்கின் இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். வெவ்வேறு ஊர்களிலிருந்தும் ஆண்கள் பெண்கள் என்று அறுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். எல்லா அமர்வுகளும் ஆங்கிலத்திலேயே இருந்தன. ஒரு நபர் இந்த அமர்வுகளில் பங்கேற்ற விதம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. மற்றவர்களெல்லாம் அவ்வப்போது பேச்சாளர் ஏதாவது முக்கியமான கருத்தொன்றை சொன்னபோது மட்டும் அதனை குறித்து கொண்டார்கள். இவர் எழுதிக்கொண்டே இருந்தார். இவ்வளவு ஆர்வமா என்று எல்லோரும் வியந்தனர். ஐந்தாம் நாள் இறுதி அமர்வுக்கு பிறகு சான்றிதழ்கள் வழங்கும் முன்பு பங்கேற்றோர் அனைவரும் தவறாமல் முன்னே வந்து கருத்தரங்கில் தான் கற்றுக்கொண்டவை பற்றி சொல்ல வேண்டும் என்றார்கள். தமிழில் பேசலாமா என்று இவர் கேட்டார். தமிழிலா? நடத்தியவருக்கு புரியாதே, எல்லா அமர்வுகளும் ஆங்கிலத்தில் தானே இருந்தன என்றனர். அப்போதுதான் அந்த உண்மை வெளிப்பட்டது. அவருக்கு ஆங்கிலம் தெரியாது. அவரது வேலையில் பதவி உயர்வு பெறுவதற்கு இந்த சான்றிதழ் உதவும் என்று அவர் நம்பினார். எனவே தனக்கு ஆங்கிலம் தெரியாது என்ற உண்மையை இறுதி வரை சொல்லாமலேயே மறைக்க பார்த்தார். ஓய்வே இன்றி தொடர்ந்து எடுத்த அந்த குறிப்புகளெல்லாம் பேச்சாளர் சொன்னவையே அல்ல. சொன்னதெல்லாம் புரிந்தது போல காட்டிக்கொள்வதற்காக ஏதோ கிறுக்கி இருக்கிறார்.